கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அருகே அமைக்கப்பட்டுள்ள கழிவுநீர் கால்வாய் பராமரிப்பின்றி கிடப்பதால் நோய் பாதிப்பு ஏற்படுவதாக தெரிவித்த பொதுமக்கள் பலமுறை புகார் அளித்தும் அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை என குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பாக அப்பகுதி மக்களோடு எமது செய்தியாளர் கணேஷ் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அடுத்த மத்தூர்பதி கிராமத்தில் நூத்துக்கும் மேற்பட்ட குடியிருப்பு வீடுகள் உள்ளன. இக்கிராமத்தில் கழிவுநீர் கால்வாய் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்டது. இந்த கால்வாயிலிருந்து கழிவுநீர் வெளியேற வழியின்றி கால்வாயிலேயே தேங்குவதால் துர்நாற்றம் வீசுவதோடு கொசுக்கள் அதிக அளவு உற்பத்தியாகி சுகாதார சீர்கேடும் ஏற்பட்டு கிராம மக்களுக்கு காய்ச்சல், வயிற்று வலி உள்ளிட்ட உபாதைகளால் அவதிப்பட்டு வருவதாக கிராம மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். முறையாக கழிவுநீர் வெளியேற வழி செய்யாமல் ஒப்பந்தம் பெறுவதற்காக மட்டுமே கழிவுநீர் கால்வாய் அமைத்ததன் விளைவு கிராம மக்கள் அவதிப்பட்டு வருவதாக தெரிவிக்கின்றனர். இது குறித்து கிராமத்தை சேர்ந்த நபரிடம் நாம் வந்து கேட்போம். சொல்லுங்க.
இதில் எங்கள் ஊரில் டிச்சு போட்டாங்க இப்போ மூணு வருஷத்துக்கு முன்னாடி. டிச்சு போடும் போதே மேலே வந்து மூடி போட்டு போட்டால் போடுங்க, இல்லை போடாதீங்கன்னு சொல்லிட்டேன். இந்த மனுவை நான் தான் வாங்கினது, ஆர்டர் பண்ணி மொத்தம் தொள்ளாயிரம் மீட்ரு நான் கொடுத்தது. ஆனால் தொள்ளாயிரம் மீட்டருக்கு ஆர்டர் கொடுத்துட்டாங்க. அவங்க போட்டது மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு இரநூறு மீட்டர் இல்லை இரநூத்தம்பது மீட்டர் தான் போட்டுருப்பாங்க. இதே நீங்கள் போடாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட இதை பண்ணேன். அது அந்த டிச்சு போடும்போது தண்ணி ஒழுங்காக போகல, மட்டமும் ஒழுங்காக இல்லை, தண்ணி புள்ள அப்படியே தேங்குது. அந்த தேங்குறதுனால புள்ள கொசுக்கடி அதிகம். அதால ம இங்கே இருக்கிற மக்களுக்கு புள்ள காய்ச்சல், தலைவலி, அதால அதிக பாதிப்பு மக்கள் வந்து எல்லாமே இது ஆயிருக்குதுங்க. தண்ணி போகாதனால அந்த மூலையில வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாலு பேர் கீழே விழுந்து அவங்களுக்கு படுகாயம். இப்போ நீங்க வந்து கவர்மெண்ட்ல பல லட்சம் கொடுத்து போறீங்க, அது வந்து மக்களுக்கு பிரயோஜனமாக்கணும். நீங்க பண்ணியும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதுக்கு அந்த வேலை செய்யாதே விட்டுறலாம். இதால இதால மக்கள் தான் பாதிப்படுறாங்க. எல்லாமே இதாக தான் இருக்கு. மொத்தம் இந்த ஊரை யாருமே கண்டுக்கிறதில்லை, எந்த அதிகாரியுமே.
முறையாக கழிவுநீர் வெளியேற நடவடிக்கை எடுத்து கிராம மக்களை நோய் பிணியிலிருந்து காக்க வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். தமிழ் ஜனம் செய்திகளுக்காக போச்சமல்லியிலிருந்து கணேஷ்.